உடனே அதிகாரி கிட்ட இந்த தட்டுல என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு அதிகாரி, மன்னரால வர முடியல, அவர் முக்கியமான ஒரு வேலையில ஈடுபட்டிருக்காரு, அதனால உங்கள்கிட்ட இந்த பொருட்கள் அனைத்தையும் கொடுக்க சொன்னாரு, கண்டிப்பா உங்களை இன்னொரு நாள் வர சொல்லியிருக்காரு, உங்ககிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த பெருஞ்சித்திரனார், என்ன என்ன வணிக நோக்கத்தோட வந்த ஆளுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? உங்களுடைய மன்னருடைய பெருமை அறிந்து அவரை பார்க்கணும்னு தான் இவ்வளவு தூரம் மலை கடந்து வந்தேன். ஆனா என்ன ஒரு வணிக நோக்கத்து கூட பணத்துக்காக வந்த ஒரு ஆள் மாதிரி நீங்க நடத்துறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால நான் இப்பயே போறேன், உங்க மன்னர் கிட்ட போய் சொல்லுங்கன்னு. உடனே அதிகாரி பதற்றம் அடைகிறாரு. அவர் சொன்ன மாதிரியே அந்த வணிக நோக்கத்தோட நான் வந்தவன் இல்லைங்கிற அந்த விஷயத்த போய் அதியமான்ட்ட சொன்னாரு. இந்த வார்த்தையை கேட்ட அடுத்த நொடியே அதியமான் அங்கிருந்து ஓடி வராரு. மன்னித்துருங்க, பெரும் பிழை பண்ணிட்டேன், நான் புலவர்களை அவமதிக்க கூடாதுன்ற ஒரு உறுதி போட்டிருந்தேன். இப்போ ஒரு பாடம் எனக்கு கிடைச்சிருக்கு, அவங்கள பார்க்காம அவங்கள அனுப்பக்கூடாது அப்படிங்கறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப பணிவா வந்து மன்னிப்பு கேக்குறாரு. உடனே அந்த பெருஞ்சித்திரனார் மனம் நெகிழ்ந்து அவரை பத்தி புகழ்ந்து பாட ஆரம்பிக்கிறாரு.